Hi எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு செய்தியை நாங்கள் வந்து சொல்ல போகிறோம். வித்தியாசமானதில்ல, இதை வந்து
வித்தியாசமா அவருக்கு நல்ல செய்தி, எனக்கு வந்து கொஞ்சம் சோகமான செய்தி.
ஆமாம், இது கரெக்டான வார்த்தை தான். இது எனக்கு இது நல்ல செய்தி, பிரியாவுக்கு வந்து ரொம்ப சோகமான செய்தி.
ரொம்ப ரொம்ப
அது என்ன செய்தின்றத பிரியாவே சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வாயால் சொல்லணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும்.
ஆ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறோம். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். என்ன அந்த எனக்கு சோகமான செய்தி, அவருக்கு ரொம்ப ஹாப்பியான செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரான்ஸ்ஃபர் வந்து கிடச்சிருச்சு அவருக்கு. லாஸ்ட் இயரே வந்து ட்ரை பண்ணாங்க, ஆனால் வந்து கிடைக்கல.
கிடைக்கல,
சீனியர்ஸ் அது மாதிரி தான் போட்டு வருவாங்க, இவங்க இவங்களுக்கு கிடைக்கல. அப்புறம் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வந்தது ட்ரான்ஸ்ஃபர் வந்து அப்ளை பண்ணார், கிடச்சிருச்சு. நான் ஒரு நம்பிக்கையில் போன டைம் கிடைக்கலையே, அதே மாதிரி கிடைக்காதுன்னு நினச்சேன், ஆனால் கிடச்சிருச்சு.
கிடச்சிருச்சு.
என்னை கேட்டு தான் வந்து நான் அப்ளை பண்ணவா செய்வான்னு கூட அவர் வந்து கேட்டார், கேட்காமலாம் இல்லை.
ஆமாம்
அப்புறம் என்னம்மா சோகமாக இருக்குங்கிறேன்னு நானும் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்தாச்சு. ஏன்னா எவ்வளோ நாள் இங்கே இருக்க முடியும், என்றைக்கா இருந்தாலும் அங்கே போய் தான் ஆகணும்.
ஆமாம், என்றைக்கா இருந்தாலும் போய் தான் ஆகணும்.
அப்புறம் அத்தை மாமாவும் தனியாக இருக்காங்க, கொஞ்சம் மனசாட்சியோடு நம்மளும் நடந்துக்கணும் இல்லையா, இங்கே பிடிச்சி வச்சிருக்க முடியும். அதனால் ட்ரான்ஸ்ஃபர் அப்ளை பண்ணுங்க, கிடைச்சா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ஒரு ஸ்ட்ராங்காக சொல்லியாச்சு. ஆனாலும் வந்ததுக்கப்புறமா ஒரு மாதிரி ஃபீலிங்காகவே இருக்குது, இங்கேருந்து கிளம்புறோமே அப்படின்னு. ஒன்று கோயம்புத்தூர் விட்டு போகிறது மனசுக்கு பிடிக்கல, இன்னொன்று கூப்பிட்ட குரலுக்கெல்லாம் அப்பா அம்மா வந்துடுவாங்களா, இல்லைனாலும் ஏதாவது ஒன்று செஞ்சாலே ஐயோ பிரியா மாப்பிள்ளை இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க, கஷ்டப்படாமல் கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க இல்லைங்க.
ஆமாம்
அதனால் பக்கத்துலேயே இருந்துட்டு டக்குன்னு இப்போ மாறும்போது ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருக்குது. போ அங்கே போயிட்டு கொஞ்ச நாள் பழகிடும்னு வச்சுக்கோங்க.
ஆமாம், கொஞ்ச நாள் ஆகும்.
ஆனால் ஆனாலும் கொஞ்சம் வருத்தமாக தானே இருக்கும் அதுதான். அப்புறம் மேரேஜ் ஆன உடனே போயிருந்தா கண்டிப்பாக எனக்கு எந்த இதுவும் தெரிஞ்சிருக்காது இல்லை.
ம்
இப்போது மேரேஜ் ஆகிட்டு இங்கே இருந்துட்டு இப்போ கிளம்பும்போது ஒரு மாதிரி கொஞ்சம் அப்பா அம்மாலாம் விட்டு இப்போ தான் எனக்கு தெரிஞ்சு மேரேஜ் ஆகிட்டு அம்மா வீட்டிலேருந்து கிளம்புற மாதிரி ஒரு ஃபீலே வருது எனக்கு. அங்கே போனால் கொஞ்சம் இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை மாமா வீட்டுக்கு பக்கத்தில் இல்லை இல்லைங்க, அங்கேருந்து ட்ராவல் பண்ணி தான் போகணும்.
ஆமாம், இங்கே வந்து எங்கே ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் கிடைக்கல. சேலத்தில் பார்த்தீங்கன்னா வேக்கண்டே இல்லை, அதனால் வந்து சேலத்தில் வேக கிடைக்கல. நான் கொடுத்தது பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி சைடு கொடுத்துருந்தேன். கள்ளக்குறிச்சியில் தான் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம அங்கே தான் வரப்போகிறோம். கள்ளக்குறிச்சியிலேருந்து யாரெல்லாம் வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அங்கே தான் நம்ம வரப்போகிறோம். இதுக்கு மேலே வந்து வித்தியாசமான கண்டென்ட் இருக்க போது, புதுசு புதுசாக இடத்த பார்க்க போகிறீங்க, நியூவாக வந்து காட்டில் என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறீங்க. நிறைய விஷயங்கள் இதுக்கு மேலே நீங்கள் வந்து நிறையா பார்க்க போகிறீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர்லேருந்து நிறையா பேர் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க.
ஆமாம்,
தொடர்ந்து நம்மளை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கோயம்புத்தூர் போவதும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கிறது.
கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கஷ்டம். ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும்.
ஆமாம். ம்
சரி ஓகே, அப்பப்போ அம்மா வீட்டுக்கு வர சாக்கில் வந்து ஒரு பத்து நாள் இங்கே தங்கிட்டு போக வேண்டியதுதான்.
நீ தங்கிட்டு போவ, எனக்கு லீவு கிடைக்காது.
அவர் தான். ஆமாம், கஷ்டம்.
ம்.
ம். அப்புறம் நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீவ் பண்ணி அனுப்புனாங்க இல்லை,
ஆமாம், ரிலீவ் பண்ணி அனுப்புனாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்போயுமே யார் ரிலீவ் பண்ணி போனாலுமே, ட்ரான்ஸ்ஃபர் விட்டு போனாலுமே பார்த்தீங்கன்னா, ஆமாம், கிஃப்ட்டு ஆள் கொஞ்சமாக அமௌண்ட் போட்டு ஏதோ ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுப்போம்.
ஒரு கிஃப்ட் கொடுக்கறதா பையக்குள்ளேயே வச்சுருந்தாருங்க. காலையில தான் எடுத்து காட்டுறாரு, நேற்று நைட்டு காட்டவே இல்லை.
ஞா ஞாபகமே இல்லை. நான் நைட்லாம் போயிட்டு அப்போ தான் வந்தேன். வந்துட்டு பைய பைய வச்சுட்டு சரி சாப்பிட்டு படுத்துட்டோம்.
ஆமாம்,
அதனால் ஞாபகமே இல்லை. அப்புறம் காலையில் எடுக்கும் போது பேக் ஓப்பன் பண்ணும்போது தான் ஞாபகம் வருது கிஃப்ட்டு கொடுத்தது. ஸோ கொடுத்துருக்காங்க, என்னன்னு தெரில.
என்னன்னு தெரியல.
ஆனால் தட்டும் போது பார்த்தீங்கன்னா சில்வர் பாத்திரம் மாதிரி தான் சவுண்டு வருது.
ஆமாம், சவுண்ட் வருது.
சில்வர் பாத்திரமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, ஆமாம், பிரியா கையில் இது வந்து ஓப்பன் பண்ணிவிடுவோம். இந்தாங்க மேடம், பிடிச்சிக்கோங்க.
இவங்க ஸ்டேஷன்லேருந்து மூணு பேர் கிளம்புறாங்க இல்லையா?
ஆமாம், மூணு பேர் இல்லை, நாங்கள் ஃபயர்மேன் மூணு பேர் போகிறோம்.
அதில் மூணு பேர்த்துக்கும் ம் ஓ, இவங்க பேட்ச். ஆ சாரி, மாற்றி சொல்லிட்டேன்.
ஆமாம், எங்கள் பேட்சில் வந்து மூணு பேர் போகிறோம்.
ஆ,
அப்புறம் டிரைவர் அண்ணாலாம் போகிறாங்க. சரி, ஓகே.
அதனால் எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுத்து ஒரு ஸ்பீச் போட்டு வழி அனுப்பி வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி, ஓகே. கீழே வச்சு ஓப்பன் பண்ண. ம், இன்னும் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது பார்சலு.
ஸ்டீல் தான்ப்பா.
ஸ்டீல் தானா?
ஆ, ஆனால் உள்ளுக்குள்ளே ஏதோ ஒன்று ஆடுது, என்னன்னு தெரியல.
அதான்
ஏய் பரவாயில்லப்பா, சூப்பராக இருக்குது.
இல்லை, உள்ளுக்குள்ளே ஏதோ ஆடுதா?
ஆமாம், உள்ளே ஏதோ வச்சுருக்காங்க. ஏய், உள்ளுக்குள்ளே ஒரு குட்டி ஸ்டீல் பாக்ஸ்.
ஏய், உள்ள ஒரு பாக்ஸ் இருக்கு. இங்கே பாருங்க.
இது நான், இது வந்து வெற்றி.
உண்மையை சொல்ல போனால் கரெக்டு தான். நீ குட்டியாக இருக்க, அவன் கொஞ்சம் பெருசாக இருக்க.
ஓய், குட்டியாக இருக்கேன் ஆனால் குண்டா இருக்கேன்.
பரவாயில்லப்பா, ஏதாவது கொட்டி வச்சுக்கிறது, உனக்கு ஏதாவது பருப்பு அந்த மாதிரி கொட்டி வச்சுக்கிறதுக்கெல்லாம் யூஸ் ஆகும்.
ம் ஆமாம், சூப்பராக இருக்குது. ம், மாவு அரைச்சோம்னா ஊற்றி வச்சுக்கலாம், இட்லி மாவு.
சூப்பர். ம், சூப்பர், நல்லாயிருக்கு.
நல்லாயிருக்கு.
ம்,
நன்றி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஸ்டேஷனில் இருக்கவங்க பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
பார்ப்பாங்க இல்லை?
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ஓகே, சூப்பராக இருக்குது. சரி சரி, நாங்கள் இப்போ வந்து ரெடி ஆகிட்டோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போகலாம், Maruthamalai கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக இருக்கோம். சரி, இங்கே இருக்கும்போது பிரியா வந்து ஆசைப்பட்றாங்க செவ்வாய்க்கிழமை போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், இப்போ அவர் வேறு போய் ஜாயின் வேறு பண்ணணும்.
ஆமாம்.
அந்த டூ டேஸில் போய் ஜாயின் பண்ணிவிடுவார்.
ம்
அதனால் நாளைக்கு கிளம்பிடுவார். சரி, இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆச்சு Maruthamalai க்கு போயிட்டு வந்து. அதனால் இவரோட போயிட்டு வரலான்னு தோணுச்சு.
ம்
நைட்டு தான் தோணுச்சு தூங்கும்போது. சொன்னால் சரி போகலாம் அப்படின்ட்டாரு. அதான் கிளம்பிட்டுருக்கோம். அப்படியே.
அப்படியே அங்கே போயிட்டு அப்படியே அம்மா வீட்டுக்கு போகலாம், அதாவது அத்தை வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், எங்கள் அம்மா ஏதோ விருந்து ரெடி பண்ணுறேன்னுட்டு இருந்தாங்க. ஐயோ, ரிலீவ் பண்ணிட்டுச்சு,
அப்படியா? விட்டு பிரிஞ்சு போகிறனாலயா?
மாப்பிள்ளைக்கு நல்லா திருப்தியாக செஞ்சு போடுவோம் அப்படின்னு. ஏன்னா இப்போ வந்து நான் போக போகிறதில்ல, அவர் மட்டும் தான் போய் ஜாயின் பண்ணிவிட்டு வீடெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து
ஆமாம் ஆமாம். வீடெல்லாம் நாங்கள் போய் பார்க்கணும், இடம் எப்படி இருக்குது, எல்லாம் செட் ஆகுதா. ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு வீடு வந்து அந்த மாதிரி அமையணும்.
அமையணும். ஆமாம், அதுவும் அப்புறம் கொஞ்சம் சேஃப்டியாகவும் இருக்கணும் இல்லைங்களா?
அப்போ தான் வந்து வீடியோ நம்மளால் எடுக்க முடியும். ம்.
அதெல்லாம் பார்த்து தான் அவர் தேடணும், கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ஆமாம்,
அதனால் நீ அவர் முதல்ல என்ன சொன்னார்னா, நான் முதல்ல போகிறேன், அப்புறம் நீ வா, வீடெல்லாம் பார்த்துட்டு நான் கூப்பிடுறேன், அப்புறம் திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னாரு.
நான் மட்டும் போயிடுறேன்.
சரி ஓகே, அது வரைக்கும் நம்ம அம்மா வீட்டில் தான்.
ஆமாம்.
ம். என்னைக்கா இருந்தாலும் போகணும் அப்படின்றதுனால ஓகே. ஆனால் இப்போ டக்குன்னு மாறணும் ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும். அங்கே போயிட்டு ஒரு ஒன் மந்தில் அப்படியே மாறிடும். இல்லைன்னா அப்பப்போ சாக்கு வச்சு இவர்கிட்ட வேணும்னே சண்டை போட்டு நம்ம கோச்சிட்டு அம்மா வீட்டுக்கு வந்துடலாம். சும்மா சொன்னேன், உடனே சீரியஸாக எடுத்துக்காதீங்க, அப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல போறீங்க. சும்மா தான் சொன்னேன்.
ஓகே. அதுவும் இப்போ தான் வந்து இந்த வாடகை வீட்டில் இருக்க அந்த ஒரு ஃபீல் வந்து அந்த கஷ்டம்னா என்னன்றது இப்போ வந்து தெரிய வருது. இந்த ஒரு பொருளை வந்து எடுத்துகிட்டு இங்கே வந்து ஷிஃப்ட் பண்ணி வேறு ஒரு வீட்டுக்கு கொண்டு போகிறது அது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான வேலை.
ம். இவர் ம்.
இப்போ எல்லா பொருளையும் பேக் பண்ணி அடுக்கி வச்சு அதுக்கு இங்கேருந்து வாடகை கொடுத்து வண்டியில் ஏற்றிட்டு போகணும். அது கொஞ்சம் நஞ்சம் வாடகை கேட்க மாட்டாங்க, நிறைய கேட்பாங்க. ஸோ இங்கேருந்து போய் அங்கே ஷிஃப்ட் பண்ணி அங்கே செட்டில் ஆகிறதுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகிடும். நம்ம ஒரு இடத்துல பர்மனெண்ட்டாக உட்காரத்துக்கு வந்து பொருளெல்லாம் ஏற்றிட்டு போய் அங்கெல்லாம் அடுக்கி வச்சு எல்லாம் ஒரு ரெண்டு மாதம் ஆகிடும் கண்டிப்பாக. ஸோ வாடகை வீட்டில் இருக்கவங்களோட கஷ்டம் வந்து இந்த மாதிரி தான் போகுது.
இதாங்க ஒரு வீடு, ஃபஸ்ட்டு வீடு இதுதான். இதுக்கே அவர் இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு.
இல்லை, நம்ம வந்து இப்போ இங்கேருந்து நம்ம அங்கே போகிறதுக்கு சொல்கிறேன். நான் வந்து எல்லாரோட பார்வைக்கு சொல்கிறேன்.
ஆமாம்.
வாடகை வீட்டில் இருக்கவங்களுக்கு இவ்வளோ கஷ்டப்படுவாங்களே.
ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் திங்ஸ் கம்மி தான் இல்லை நமக்கு, அதனால்
திங்ஸ் கம்மி இல்லை, இருக்குது, கம்மின்லாம் சொல்ல முடியாது.
டேபிள், ஃப்ரிட்ஜு, கட்டில் அதெல்லாம் கொஞ்சம் பெருசு, மீதியெல்லாம் ஓகே.
ஆ ம்
எங்களுக்கு அது பழகிடுச்சுங்க. நிறைய வீட்டில் நாங்கள் வாடகை மாறி மாறி போனதுனால பழகிடுச்சு. அப்பா வந்தாருன்னா டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் பேக் பண்ணிடுவார். அநேகமாக நீங்கள் வருவீங்களா வீடு காலி பண்ணும்போது, இல்லை அங்கேயே இருப்பீங்களா?
தெரியல, லீவ் கிடைக்கிறத பொறுத்து.
கிடச்சாதான். ஆமாம்.
ம்
சரி, இதுக்கு அடுத்து நம்ம அப்பப்போ நம்ம பார்க்கலாம் மற்ற விஷயத்தெல்லாம்.
ஆமாம்.
கொஞ்ச நாள் விளாக்ல நான் மட்டும் தான் வருவேன்னு நினைக்கிறேன்.
நாங்கள் இங்கே இருந்த வரையும் பார்த்தீங்கன்னா ஓனர் பிரச்சனை எதுவுமே எங்களுக்கு கிடையாது.
வீடு ரொம்ப சேஃப்டி.
ஆமாம். அதுவும் பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனை எதுவும் கிடையாது. நாங்கள் யூஸ் பண்ணுறது எல்லாமே நல்ல தண்ணி தான். அந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ம்.
சேஃப்டியாகவும் இருக்குது. அவங்களும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இத்தனை பேர் தான் வரணும், இப்படி தான் இருக்கணும், சத்தம் போடக்கூடாது அப்படிலாம் எந்த ஒரு கண்டிஷனுமே எங்களுக்கு கிடையாது.
ஆமாம்.
எத்தனை பேர் வேணால் வாங்க, இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் நல்லா ஃப்ரீயாக இருந்தாங்க.
அவங்களும் வருத்தப்பட்டாங்க.
ஆமாம்.
அவங்களும் வருத்தப்பட்டாங்க. ஹவுஸ் ஓனர் ஆண்டியும் எங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை நீங்கள் இருந்தது, இப்போ நீங்கள் கிளம்புறீங்கன்னும் போது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது அப்படின்ட்டு இருந்தாங்க.
ஆமாம். ஆமாம். ம்.
ம்.
கால சூழ்நிலை அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளும் நடந்துக்கிட்டாகணும்.
ஆமாம். நானும் அதான் இப்போது அங்கே போகிறத விட எனக்கு பெரிய பிரச்சனை வீடு தான். நான் யோசிச்சுட்டு இருக்கேனே, வீடு எடுக்கிற மாதிரி கொஞ்சம் வெளிச்சமாக நல்லா இருக்கணும், அப்புறம் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கணும் இல்லையா, சத்தம் இல்லாமல்.
ம்.
இங்கெல்லாம் வந்து சைலண்ட்டாக இருக்கும் வீடு, எப்போவுமே சைலண்ட்டாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கிறேன், எப்படி கிடைக்கும் என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு. திரும்ப ஒரு நல்ல வீடாக தேடி பிடிக்கணும். சரி, இப்போ நம்ம போகலாங்களா கோயிலுக்கு?
ஆமாம். இப்போ நம்ம கிளம்புறோம்.
டைம் ஆச்சு. கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு அப்புறம் அம்மா வீட்டுக்கு நேராக வந்துட்டோம். லஞ்சுக்கு வந்து அம்மா வீட்டுக்கு வர சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்து சாப்பிட்டு அப்புறம் போங்க அப்படின்னாங்க. அதெல்லாம் சரின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இலை ஃபுல்லாக அப்படியே தடபுடலாக இருக்கும். அதுக்கு முன்னாடி கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ஒரு சின்ன கிளிப் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போனதுமே பிள்ளையாரை பார்த்துட்டு murugar வந்து விளக்கு போடுறது. எப்போவுமே கோயிலுக்கு போனால் நாங்கள் விளக்கு போடுவோம். விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டு அப்புறமா ரெண்டு murugar இருக்கிறார் இல்லைங்களா, வள்ளி தேவயானையோடு இருக்கிறது. அப்புறம் இன்னொரு இடத்துல முருகரையும் போய் பார்த்து சாமி கும்பிட்டு வந்தோம்.
கொஞ்சம் சீக்கிரம் நானும் அப்பாலாம் போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக போயிடுவோம். நாங்கள் ரெண்டு பேரும் வந்து போகும்போது கொஞ்சம் வீட்டில் எல்லாம் கிளம்பி சாமிக்கெல்லாம் கும்பிட்டு அப்புறம் கிளம்பி போகிறதுக்குள்ளே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஒரு பத்து மணி ப அப்படி ஆயிடுச்சு. செம க்ரௌடு. ரொம்ப நாள் கழித்து, ரொம்ப மாதம் கழித்து நான் கோவிலுக்கு போயிருந்தேன். எல்லாமே புதுசாக ஃபுல்லாக டோட்டலாக சேஞ்ச் ஆன மாதிரி இருந்தது. க்யூலாம் விட்டதெல்லாம் பொது தரிசனத்துக்கு அதெல்லாம் வந்து விட்டதெல்லாம் கொஞ்சம் உச்சிக்கால பூஜை நடந்ததுனால கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு வந்தோம். வ வரத்துக்கு முன்னாடியே அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சமைச்சு வச்சுட்டாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னாங்க. வந்த ஒரு களைப்பில் கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிட்றோன்னு கொஞ்சம் வெயிட் பண்ணி சாப்பிட ஆரம்பிக்க போகிறோம். இப்போ எல்லாம் இலையெல்லாம் போட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை ஊருக்கு போகிறாரு இல்லைங்களா, அதனால் இனி அப்பப்போ தானே இந்த மாதிரி தடபுடலாம் ரெடி பண்ண முடியும். இங்கே இங்கே இருந்தால் வரும்போதெல்லாம் அம்மா இப்படி தான் ரெடி பண்ணுவாங்க, நீங்களே வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. அதனால சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெஜ்ஜு, நான்வெஜ் பிடிக்கும் அவருக்கு, ஆனால் வெஜ்ஜை ரொம்ப விரும்பி சாப்பிடுவார், நல்லா திருப்தியாக சாப்பிடுவாருன்னு வெஜ்ஜை எனக்கு வந்து ரெடி பண்ணிட்டாங்க. என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சாப்பாடு அப்புறம் முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பீர்க்கங்காய் கூட்டு, வெண்டைக்காய் காரக்குழம்பு, புளிக்குழம்பு, வேர்க்கடலையும் கத்திரிக்காயும் போட்டு குழம்பு செஞ்சுருக்காங்க. இங்கே வந்து ஜவ்வரிசி சேமியா பாயசம், வடை, முட்டை, சுண்டல், பீர்க்கங்காய் கூட்டு பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த தோலை வச்சு துவையல் வந்து அரைச்சி வச்சுட்டாங்க. வாழைக்காய் பொரியல். இதுதான் இன்றைக்கி வந்து லன்ச் மெனுவே. ரொம்ப பெரிய மெனு தான் இல்லை. இங்கே பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்க. இது இலையில பார்க்குறப்ப கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது, செய்ய செஞ்சு வச்ச பாத்திரத்தை பார்க்கும்போது தான் நிறைய வெரைட்டியாக தெரியுது பாருங்கள். இதுதான் வந்து லன்ச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு ஈவினிங் கிளம்புறதா இல்லை நைட்டு கிளம்புறதான்னு தெரியல. இங்கே வந்தாலே உடனே ரெண்டு மணி நேரத்தில் கிளம்பலான்னு வருவோம், ஆனால் ஈவினிங் நைட் ஆக்கிடுவோம் கிளம்புறதுக்கு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நடுவில் நடுவில் கொஞ்சம் வீடியோஸ்லாம் போடாமல் கொஞ்சம் இருந்தோம். நீங்களே ஏன் போடலன்னு சொல்லிட்டு உரிமையாக கேட்கவும் கேட்டீங்க. ஏன் உங்களை பார்க்கவே முடிய மாட்டேங்குது, உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறலாம் சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் நிறையா வீடியோஸ்லாம் வரும் பாருங்கள். இங்கேருந்து நாங்கள் ஷிஃப்ட் ஆகி போகிறது, அந்த இடத்துல எங்களுக்கு லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, அதெல்லாம் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுவோம். அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.